நான் தேர்தலில் போட்டியிடுவதை தெரிந்த ரஜினியே என்னை போனில் அழைத்து தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் என்னை சந்திக்க அவர் இன்று மதியம் எனக்கு அழைப்பு விடுத்ததால் அங்கு சென்றேன் என்றார் பாஜக வேட்பாளர் Gangai amaran. R.K Nagar இடைத்தேர்தலில் போட்டியிடுவது காலத்தின் கட்டாயமாக கருதுகிறேன். தேர்தல் களத்தில் போட்டியாளனாக இருப்பது என்னுடைய முதல் அனுபவம். ஆனால் வாக்காளராக இதுவரை என்னுடைய ஜனநாயக கடமையை செய்திருக்கிறேன். ஒரு வாக்காளனின் எண்ணம் என்ன என்பது எனக்கு நன்றாக தெரியும். தற்போது வேட்பாளராக போட்டியிடுவதால் ஒரு வாக்காளரின் எண்ணத்தை மதித்து செயல்படுவேன். என்னுடைய அரசியல் பிரவேசம் ஏற்கனவே தொடங்கிவிட்டது. அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுடன் எனக்கு அரசியலுக்கு அப்பாற்பட்டு நெருங்கிய தொடர்பு இருந்துள்ளது. பாஜகவின் கொள்கைகள் என்னை ஈர்த்ததால் அந்த கட்சியில் சேர்ந்துள்ளேன். கட்சி தலைமை என் மீது நம்பிக்கை வைத்து என்னை R.K Nagar தொகுதியில் வேட்பாளராக நிறுத்தியுள்ளது. அந்த நம்பிக்கையை நிச்சயம் காப்பாற்றுவேன். உத்தரப்பிரதேச மாற்றத்தைப் போல தமிழகத்திலும் பாஜக மாற்றத்தை ஏற்படுத்தும். பாஜகவின் கொள்கை மக்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து மக்களுக்கு பணியாற்ற வைப்பார்கள். மதம் ஜாதியை பார்க்காமல் பாஜகவினரை செயல்பட அனுமதிப்பார்கள். இதற்கு உதாரணமாக அப்துல் கலாமுக்கு ஜனாதிபதி பதவி கொடுத்து அழகு பார்த்தது பாஜக. நான் ஒரு தலித் இனத்தை சேர்ந்தவர் என்றாலும் என்னையும் மதித்து வேட்பாளராக பாஜக அறிவித்துள்ளது. அதோடு மக்களுடன் எங்கள் குடும்பத்தினருக்கு அதிக நெருக்கம் ஆரம்ப காலத்திலிருந்தே இருந்து வருகிறது. இதனால் மக்களை பொறுத்தவரைக்கும் எனக்கு அறிமுகம் தேவையில்லை. கிராம மக்களிடையே ஒன்றாக கலந்த கரகாட்டக்காரன் படத்துக்கு இன்றும் மவுசு இருக்கிறது. அந்த படமே எனக்கு பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தது. அதுபோல R.K Nagar தொகுதி மக்களும் என்னை வெற்றி பெற வைத்து சட்டப்பேரவைக்கு அனுப்பி வைப்பார்கள் என்று நம்புகிறேன். இது போன்ற நம்பிக்கையை வைத்துதான் பாஜக என்னை வேட்பாளராக அறிவித்தது. R.K Nagar தொகுதி மக்களுக்கு அடிப்படை வசதிகள் கூட கிடைக்காமல் வாழ்கின்றனர். அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதே என்னுடைய முதல் கடமை. மற்ற அரசியல் கட்சிகளைப் போல வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு அதை நிறைவேற்றாமல் இருக்காது பாஜக. இன்றைய அரசியல் சூழ்நிலையில் மக்கள் பாஜகவை தான் அதிகம் நம்புகின்றனர். அவர்களின் நம்பிக்கையால் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பாஜகவுக்கு அமோக வெற்றி கிடைத்தது. R.K Nagar தொகுதி மக்களும் பாஜகவை நம்பி வாக்களிப்பார்கள். இந்த தொகுதியில் தாமரை மலரும் என்று நம்புகிறோம். இருப்பினும் மக்கள் தீர்ப்பை ஏற்றுக்கொள்வோம். மக்களை நம்பிதான் நிற்கிறோம். அவர்கள் கொடுக்கும் தீர்ப்பை மதிப்போம் என்கிறார் பாஜக வேட்பாளரான Gangai amaran. கலை என்பது அனைத்து வகைகளிலும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. பிரச்சாரத்தில் கலையே ஒன்றோடு ஒன்று கலந்தது. உண்மைகளை எடுத்துரைக்கவும் கலை தேவைப்பட்டுள்ளது. அமெரிக்கா, ஜப்பான் போன்ற தேர்தல்களிலும் கலை பயன்படுத்தப்பட்டுள்ளன. மக்களை மகிழ்ச்சி அடைய வைக்கும் கலை மூலமாகவும் பிரச்சாரத்தில் ஈடுபடுவேன். மக்களின் விழிப்புணர்வுக்கு கலை இருந்துள்ளது. இதனால் R.K Nagar தொகுதி மக்களை கவர தனி மெட்டுடன் கூடிய பாடல் தயாராகி வருகிறது என்றும் அவர் கூறினார். இதைத் தொடர்ந்து அவர் கூறியதாவது: வேட்பாளர்களை பொறுத்தவரை வெற்றி தோல்வி சகஜம். வேட்பாளர்களின் வெற்றி தோல்வி என்பது வாக்காளர்களின் எதிர்பார்ப்பின் அடிப்படையிலேயே அமைகிறது. கடந்த முறை R.K Nagar தொகுதி மக்கள் சில எதிர்பார்ப்புகளோடு வெற்றியை அதிமுகவுக்கு கொடுத்தார்கள். அதை பூர்த்தி செய்ய வேண்டிய கடமை ஜெயலலிதாவுக்கு இருந்தது. திமுகவும் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. மக்களின் எதிர்பார்ப்பை திமுகவும் அதிமுகவும் மதிக்கவில்லை. அந்த இரண்டு கட்சிகளும் மாறி மாறி ஊழல் செய்து வழக்குகளில் சிக்கியது வெளிப்படையாக தெரிகின்றன.
எனவே மக்களுடைய எதிர்பார்ப்பை தெரிந்து கொண்டு செயல்படுவோம். அதில்தான் எங்கள் வெற்றி இருப்பதாக நான் நம்புகிறேன் என்றும் Gangai amaran கூறினார். ரஜினியை சந்தித்தது ஏன் என்று கேட்டபோது, எனது நீண்ட கால நண்பர் ரஜினி. நான் தேர்தலில் போட்டியிடுவதை அறிந்த ரஜினி உடனே எனக்கு போனில் வாழ்த்துக்களை தெரிவித்தார். அப்போது நேரில் சந்திக்கலாம் என்றும் கூறினார். போயஸ் கார்டனில் உள்ள ரஜினி வீட்டிலிருந்து எனக்கு இன்று அழைப்பு வந்தது. பிரச்சார இடைவெளியில் அவரை இன்று சந்திக்க வீட்டுக்கு சென்றேன். என்னை அன்போடு வரவேற்ற ரஜினி கட்டி அணைத்துக் கொண்டார். பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டோம். அரசியல் நிலவரங்கள் குறித்தும் விவாதித்தோம். ஆன்மீகத்திலிருந்து அரசியல் பிரவேசம் வரை பேசினோம். அப்போது உங்களை மாதிரியான நபர்கள் அரசியலுக்கு வந்தது மகிழ்ச்சி அளிக்கிறது. நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துகிறேன் என்று ரஜினி தெரிவித்தார். ரஜினியின் வார்த்தைகளை ராகவேந்திராவின் வார்த்தையாக கருதுகிறேன் என்று அவர் பதிலளித்தார். மேலும் உங்களை ஆதரித்து ரஜினி பிரச்சாரம் செய்வாரா என்று கேட்டதற்கு, இந்த கேள்வியை நீங்கள் அவரிடம்தான் கேட்க வேண்டும். என்றாலும் ரஜினி எதை சொன்னாலும் அதில் ஓர் அர்த்தம் இருக்கும். பொறுத்திருந்து நீங்களே அதை பார்ப்பீர்கள் என்று Gangai amaran கூறினார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.